அடுத்ததாக வந்துட்டு நம்மளோட எழுத்தாளர் முதலாளி அம்மா அவங்க வந்துட்டு ஒரு இங்கிலீஷ் நாவல் தர will give the title லேட்டர்னு ஒரு இது, அந்த டைட்டிலில் வந்து பேசுறதுக்காக அவங்கள அழைக்கிறேன். அவங்க சுஜாதாவோட சாட்சின்னு ஒரு கதையை வந்து சொல்ல வராங்க. இல்லைங்க.
ஒரு மாசம்ன்றது டக்குன்னு ஓடிடுச்சு. இப்போதான் நம்மளோட கதைப்போமா நிகழ்ச்சி நடந்த மாதிரி இருக்கு. என் மகன் கூட சொல்லிட்டு இருந்தான், ஏன்னா அதுக்காடி ஒரு மாசம் ஆயிடுச்சான்ற மாதிரி ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு நாட்கள். ஆஹ் இந்த மாதம் கதைப்போமா நல்லபடியா நடந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதம் தொடரணும் அப்படின்னு நான் என்னுடைய கோரிக்கையை முன் வச்சு நான் தொடங்குறேன். இப்பெல்லாம் வாசிக்கிறது வந்து ரொம்பவே அரிதா இருக்கு. அதனால எப்பவுமே கதைப்போமா நிகழ்ச்சி அப்போதான் ஏதாவது வாசிக்கணும்னு இருக்கு. இந்த முறை கதைப்போமா நிகழ்ச்சி வந்து கூட எதுவுமே வாசிக்கிறதுக்கான அந்த மனத்தடை இருந்துகிட்டே இருந்தது. ஆஹ் அப்ப நான் நினைச்சேன், சரி இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசமா இந்த காதலிக்க நேரமில்லை படத்துல நாகேஷ் வந்து கதை சொல்லுவான்ல பாலைய, அந்த மாதிரியான ஒரு டைப் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சுஜாதாவின் மர்ம கதைகள்ல இருந்து ஒண்ணு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அதை வாசிச்சேன்னா அந்த நாகேஷ் சொன்ன எஃபெக்ட்ல எந்த கதையுமே இல்லை. என்னடா சுஜாதா இப்படி ஏமாத்திட்டாரு. சுஜாதா யூஸ்வலா வந்து வாசிக்கிறதுக்கு யாராவது தமிழ்ல வாசிக்கணும் அப்படின்னா சுஜாதால இருந்து ஆரம்பிக்கலாம். சுஜாதாவோடய நின்றக்கூடாது. சுஜாதா வந்து எவர் கிரீன் மாதிரி. சரி அதுல இருந்து ஏதாவது ஒரு கதை சொல்லான்னு Madhyamar Kathaigal அப்படி அதுல இருந்து ஒரு கதை சாட்சி அப்படின்னு. ஆஹ் இந்த சாட்சி கதை, ஆஹ் இந்த கதையை வாசிக்கும் போது கதையில ஒண்ணுமே இருக்காது. பட் எப்பவுமே சுஜாதா கதை வந்து ஏதாவது ஒரு விஷயத்த விட்டுட்டு போகும், அந்த மாதிரி சொல்லலாம். எப்பவுமே ஒருத்தர் வந்து நம்ம ஒரு பொய்யை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னஞ்சறிவது பொய் ஏற்க பொய்த்த பின் தன்னெஞ்சு தன்னெஞ்சு. பொய் சொல்லும் பொழுது நம்ம வந்து ஒண்ணு ஒண்ணு குற்ற உணர்ச்சியா இருக்கும், இல்ல யாருக்காக அந்த பொய்யை வந்து சொல்றோம், இல்ல வந்து ஒரு உண்மையை மறைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கும். இந்த மாதிரி இந்த சரளான்னு ஒரு ஒரு பொண்ணு, அவ ஒரு குடும்பத்துல இருக்கா. அந்த காலத்துல இப்படிதான் இருந்திருக்கு போல. அப்ப அவர் சுஜாதாவோட கதையில வந்து யூஸ்வலா வந்து நம்ம அந்த அட்மாஸ்பியர் தெரிஞ்சுக்கலாம், எப்படி இருக்கு எப்படி இருந்திருக்காங்க அப்படின்னுட்டு. ஒரு கணவர் மனைவி, அவளுக்கு ஒரு மூணு வயசு குழந்தை, மாமனார் மாமியார், அப்புறம் அவளோட ஹஸ்பண்டோட தம்பி கோபால், மாமனார் வந்து நடேசன். அப்ப கூட மாமியார் பேர் எழுத மாட்டாங்க, நடேசன் தம்பதிகள் அப்படிதான் இருக்கும். அது ஒரு ஒரு பெண்ணுக்கான ஒரு இது இருக்காது. அப்புறம் இவ கணவர் வந்து நடராஜன். இவங்களையும் வந்து எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஆஹ் ஒரு பொழுதுபோக்கு அம்சம் அப்படின்றதே ஒரு விஷயமே கிடையாது சரளாக்கு. ஆஹ் ஏதாவது இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஹாலிடேஸ் போறதோ இல்லை வந்து பீச்சுக்கு போறது, பார்க் போறது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவளுக்கு எந்த அனுபவமுமே கிடையாது. அப்போ வந்துட்டு அவங்க வந்து அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் அமீர்பாய் கடை, தெருமுனையில ஒரு கடை இருக்கும், அந்த கடையில போய் வாங்கிட்டு வர்றதுதான். அப்போ வந்து அந்த கடையில போய் அவ வாங்கலாம் அப்படின்னு நான் போறா. அவ சொல்றா மாமியார்கிட்ட, நான் போய் கடைக்கு போய் நான் திங்ஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமீர் பாய் கடைக்கு போறா. போகும்பொழுது ஆஹ் அந்த கடைக்கு பக்கத்துல ஒரு கடை இருக்கு. அந்த கடைக்கு வந்து வேகமா ஒரு ரெண்டு பேர் வராங்க. இவ பாக்குறா, ஆனா அவங்க வந்து இவளை இவ நிக்கிறத பாக்கல. வேகமா வராங்க. அவங்க வந்துட்டு, டேய் வாசு என்னடா ரதி கிட்ட தப்பு ரதிய கிட்ட வம்பு இழுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து இன்னொன்னு ஒரு ஆள் வந்து பிடிச்சுக்கிறான் அவனை. வாசு வந்து கத்தியால குத்திட்டாங்க. இப்ப அப்படியே பிரமிச்சு நிக்கிறா. இவ வந்து கடுகு வாங்க போயிருக்கா. அப்ப அந்த அமீர் பாய் வந்து கடுகு கட்டிக்கிட்டு இருக்காரு உள்ள, அதனால அவரும் பார்க்கல, இவ மட்டும் தான் பார்த்தா. இவளுக்கு அப்படியே பேச்சே வராது. அவங்க போன உடனே ஆண் கத்துவா. ஆஹ் வந்து அமீர் பாய் கேட்பாரு என்ன ஆச்சு அப்படின்ட்டு. இல்ல இந்த மாதிரி வாசுவை குத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு. வாசு குத்திட்டு போயிட்டாங்கன்னு கிட்ட போய் பாப்பா, அவன் அந்த ஆள் இறந்து போயிருப்பான். ஐயோ செத்துட்டானே இவளுக்கு ரொம்ப பயமாயிடும். ஐயோ நம்ம செத்துட்டா, நம்ம செத்ததை பார்த்துட்டுமே அப்படின்ற மாதிரி ஒரு பயந்து அவ வந்து வேகமா போயிடுவா. ஆஹ் போயிட்ட உடனே போன உடனே சொல்லுவா, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டா, இல்ல வாசு வந்து செத்துட்டான் அப்படின்னு. செத்துட்டானா, என்ன எப்படி செத்துட்டா அப்படின்னு. இல்ல வாசு குத்திட்டாங்க. உம் குத்திட்டாங்களா, நீ பாத்தியா? ஆமா. சரி நீ பார்த்ததெல்லாம் யார்ட்டையுமே சொல்லாத, நீ உள்ள போயிரு, நீனு நீ போய் அடுப்பறையில இரு அப்படின்னு. அப்ப உடனே மாமனார் வருவாரு. உம் இந்த வாசு செத்துட்டானா தெரியுமான்னு. ஆமா ஆமா செத்ததை வேற இவங்க பார்த்துட்டாங்களா அப்படின்னு. யாரு பார்த்தா? அவ பார்த்தாலாம் யார்ட்டையுமே சொல்ல போறது கிடையாது, அதெல்லாம் நம்ம ஒன்றும் இது பண்ண வேண்டாம், நீ அமைதியாயிரு, அவ உள்ளதானே இருக்கா, அவ ரொம்ப பயந்தவ சரளா, சரளாலாம் எங்கேயும் சொல்ல வேண்டாம். அதாவது அவ பேச வேண்டியதை இவங்களே முடிவு எடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து கோபால் வருவாரு. கோபால் வந்தோடனே என்னாச்சு எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஏதோ போலீஸ்லாம் வந்திருக்குன்னு. போலீஸ் வரும், அமீர் பாய் கிட்ட போய் கேட்பாங்க. அமீர் பாய் வந்து அவங்க வீட்டை காட்டுவாரு. அப்போ போலீஸ் நேராக வருவாங்க. வந்துட்டு இந்த மாதிரி உங்க வீட்டில் வந்து சரளா கூப்பிடணும். சரளாவா? எதுக்கு சரளா? இல்லை இந்த மாதிரி அவங்க ஒரு கொலையை பார்த்த சாட்சி. அவளை சாட்சியெல்லாம் இல்லை, அவளுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, அது அவங்க வந்து சொல்லட்டும். நீங்க வந்து கொலையை மறைக்கிறதா இருந்தனா, யார் செஞ்சாங்கன்னு மறைக்கிறதா இருந்தா நாங்க கோர்ட் மூலமா வர வேண்டியது இருக்கும், உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும், நீங்க அதனால வந்து ஒரு முடிவெடுத்து சொல்லுங்க, நான் வெயிட் பண்றேன், ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிப்பாரு. என்னடா இது, இவ எப்படி சொல்றாங்களே, இவ தப்பா சொல்றாரா இருக்கும், முதல்ல இவளோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணுங்க, நடராஜனுக்கு கால் பண்ணுங்க, அப்பதான் வந்து நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்க முடியும். அப்புறம் அவரும் வருவாரு. நீ கொலையெல்லாம் பார்த்ததுல யார்ட்டையும் சொல்ல வேணாம், யாரு கொலை பண்ணா? இந்த பக்கத்து வீடுக்கு வருவான்ல கிருஷ்ணா, அவன் தான் கொலை பண்ணான். ஆஹ் அப்ப கூட இருந்தவன் வந்து சீனு, அவன் ஃப்ரெண்டு, எனக்கு தெரியும். இதெல்லாம் உன்னை யாரு இவ்வளவு தூரம் பேச சொல்றா? இவெல்லாம் கொலை பண்ணதெல்லாம் நீ யார்ட்டையும் சொல்லாத நீனு, அவன் எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா, அவன் கொன்னான்னு நீ சொல்லிட்டு அவன் பெயில்ல வருவான், அப்புறம் நாளைக்கு நம்மளை கொல்லுவான், நமக்கு தேவையா இதெல்லாம், நீ இந்த மாதிரிலாம் வாயை திறந்து பேசவே பேசாத, நீ உள்ள போ அப்படின்றவாங்க.
திருப்பியும் வந்துட்டு இப்படி ஒவ்வொருத்தராக மாற்றி மாற்றி வந்து அவளை வந்து பேச விடாமல் இது பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் திருப்பியும் போலீஸ் வருவார். போலீஸ் வந்துட்டு என்னாச்சு, முடிவு பண்ணிட்டீங்களா, அவங்க சொல்ல போகிறாங்களா, யார் கொலை பண்ணாங்கன்னு சொல்ல போகிறாங்களா அப்படின்னு கேட்பாரு. இல்லை அதான் நாங்கள் சொன்னோமே, அவ எந்த கொலையும் பார்க்கல, எதுவும் பண்ணலைன்னு. எனக்கு தெரியும் இந்த கிருஷ்ணா தான் கொலை பண்ணான்ட்டு, ஏதோ ஒரு பெண் விவகாரத்தில் கொலை பண்ணிட்டானா, சரி எனக்கு தெரியும், அவங்க வந்து அதை சொல்லி கன்ஃபார்ம் பண்ணட்டும் அப்படின்னு கூப்பிட்டோடனே, இல்லை அவள் வரமாட்டா அப்படின்னு கூப்பிடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சரளா வருவாங்க. வந்தவுடனே என்ன ஆச்சு அப்படின்னோடனே அவங்க டைரெக்டாக சொல்லிடுவாங்க, நான் பார்த்தேன், நான் அங்கே கடுகு வாங்க போயிருந்தேன், நான் பார்த்தேன், அவன் பைக்கில் வந்தான், கிருஷ்ணா வந்து குத்துனா, சீனு வந்து பிடிச்சிக்கிட்டான் அப்படின்னு. அவங்களுக்கு சீனு கூட தெரியாது, இவங்க வந்து அவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி அப்படியான்னு அவ்வளோதான். அப்போ அதாவது ஒரு நியாயமானவங்க வந்து ஒன்றுமே எதுவும் மறைக்க மாட்டாங்க, இன்னசென்ட்டாக அப்படியே எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. ஆனால் மற்றவங்க இருக்காங்க, கூட இருக்கிறவங்க வந்து எல்லாம் ஹோல்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் இந்த சுஜாதாவுடைய கதையில். நன்றி வாய்ப்புக்கு.